என்ன துவா இருக்கு? நீங்க பாருங்களேன், சுத்தி ஆலிம்சாக்களை ஒருத்தன் போய் சந்திச்சான்னு சொன்னா, நான் பொதுவா சொல்றேன், இல்ல மாஷால்லா கல்வியோடு சம்பந்தப்பட்டவர்களை நம்ம இதுல இருந்து நீக்கிறோம். பொதுவாகவே உங்க ஊர்ல உங்க முஹல்லால ஒருத்தர் ஆலிம்சாவோட நெருங்கி பழகுனார்னா அந்த ஆலிம்சாட்ட கேட்டு பாருங்க, இவர் உங்கள்கிட்ட நெருங்கி பழகுறாரு, எதுக்கு பழகுறாரு, ஏதாவது மார்க்கத்தை கற்றுக்கிறாரா அப்படின்னு கேளுங்க. ஆலிம்சாவை கூட்டிட்டு போய் வீட்டில் சாப்பாடு கொடுத்தா பரக்கத்து வரும், ஆலிம்சாவை கூட்டிட்டு போய் வீட்டில் ஓத வச்சா வீட்டுக்கு பரக்கத்து வரும், அவ்வளவுதான். இந்த மௌலூது, கத்தம், பாத்தியா எல்லாத்துடைய கூட்டி கழிச்சு கூட்டி கழிச்சு கூட்டி கழிச்சு ரிசல்ட் போட்டு டோட்டலாக கொண்டு வந்துவாங்க. என்ன எதுக்கியா மௌலூதுற? மௌலூதுனா பறக்கத்துங்க, அந்த வருஷம் ஃபுல்லாக பறக்கத்தா இருக்குங்க. கேட்டு பாருங்க நீங்கள். அதே போல் பராத்திரவில் வந்து 3 யாசின் ஓதுவாங்க. அந்த 3 யாசின்ல முட்டா பசங்க எங்கேயாவது ஆகிரத்துக்குன்னு ஒரு யாசினை வச்சிருக்கானுங்களா? அல்லாவுடைய எவ்வளவு பெரிய சூறா அது, மகத்தான சூறா. அந்த சூரா யாசினை பராத்திரவுன்னு ஒரு இரவை ஏற்படுத்தி கொண்டு 3 யாசின்னு ஓதுவானுவ. ஏன்னா கோமா தான் வருது, அதனால இப்படி தான் சொல்லணும். அல்லாவுடைய மார்க்கத்தில் ஹராமையும் பிதாத்தையும் செய்யக்கூடியவங்களுக்கு என்ன மரியாதை? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோ அல்லது பின்னாடி தாபீன்களை யாரோ சொல்றாங்க, பிதஅத்வாதிகளை கண்ணியப்படுத்தினால் அல்லாஹ்வுடைய அரிசு நடுங்குதான். அந்த 3 யாசின் எதுக்குன்னா நல்லா கவனிங்க, சொர்க்கத்துக்கு கிடையாது, ஆகிரத்துக்கு கிடையாது, ஈமான் வளர்ச்சி ஆகிறதுக்கு கிடையாது. எதுக்குன்னா ஒரு துவா, ஒரு யாசின் ரிசுக்குல பரக்கத்துக்கு. ஒரு யாசின் எதுக்கு? ரிசுக்குல பரக்கத்துக்கு. ரெண்டாவது யாசின் யாரு? எதுக்கு? துன்யால பலாய் முசீபத்து நீங்க பயம், பயம், காய்ச்சலை பார்த்தா பயம், நோயை பார்த்தா பயம், எதிரியை பார்த்தா பயம், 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 சாவரான முஸ்லீம்கள். பலாய் முசீபத்து வேணாம், முடிஞ்சா ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னு சொன்னா நீண்ட வாழ்க்கை, யஹூதி மாதிரி. யவத்து அஹதுஹும் லவ் யுஅம்மரு அல்ஃபசனா. யஹூதியுடைய ஆசை என்ன? 1000 வருஷம் வாழணும். யஹூதியுடைய வருஷம் வாழ்க்கை ஆசைனா 1000 வருஷம். அல்லாஹ் சொன்னா, டேய் நீங்க உண்மையாளர்களாக இருந்தால் ஃபத்தமன்னவுல் மௌத். எதிரிகள் யூதர்கள் சொன்னாங்க, நாங்க அல்லாஹ்வுக்கு நேசமானவங்க அப்படின்னு சொல்லிட்டு. அல்லாஹ் சொன்னா, அப்படியாடா முட்டா பசங்களை, ஃபத்தமன்னவுல் மௌத் இன் குன்தும் சாதிகீன், நீங்க அல்லாஹ்வுக்கு நேசமானவர்களாக இருந்தால் மௌத்தை விரும்புங்க. ஓ, அல்லாஹ் சொன்னா, வலாயத்தமன்னவுனஹு அபதம் பிமா கத்தமத் ஐதீஹிம், ஒருபோதும் யூதர்கள் மரணத்தை விரும்பவே மாட்டார்கள் அப்படிங்கிற அல்லாஹ் தஆலா. அப்ப அந்த யூதனுடைய குணம் தானே முஸ்லிம்கள்ட்ட இருக்கு. யார் மௌத்தை விரும்புறா? மௌத் பயம், வாழ்க்கை நீண்ட வாழ்க்கை. யாராவது ஒருத்தவங்களுக்கு துவா செய்யும்போது பாருங்களேன், அல்லாஹ் உங்களுக்கு நீண்ட வாழ்க்கையை கொடுக்கணும். அட முட்டாப்பையில, அவருக்கு எவ்வளவு காலம் வாழ்வாருங்கிறத அல்லாஹ் எழுதிட்டான். அவருடைய ஈமானுக்கு துவா செய், அவருடைய இஹ்லாசுக்கு துவா செய், அவருடைய இஸ்லாமுக்கு துவா செய், அவருடைய இல்முக்கு துவா செய். அதுக்கு தான் துவா செய்ய கற்றுக் கொடுத்துருக்காங்க. எப்போ பார்த்தாலும் யா அல்லாஹ் நீண்ட வாழ்க்கையை கொடு, நீண்ட வாழ்க்கையை கொடு. என்ன அறிவாளிகளோ முஸ்லீம்கள், போங்குங்க. சரி, விஷயத்துக்கு வாங்க. அப்ப ரெண்டு விஷயம், எதுக்கு ஈமானுக்கு இஸ்லாமுக்கு செஞ்ச துவாக்களை அப்படியே கேட்டா கூட அந்த ஈமானிய உணர்வோடு கேட்கப்படுவதில்லை. அப்படி கேட்கப்பட்டிருந்தால் கண்டிப்பாக அல்லாஹு தஆலா நம்முடைய துஆக்களை கபூல் செய்து நம்மில் ஒவ்வொருவரையும் ஒரு சஹாபியை போன்று ஆக்கியிருப்பான். ரெண்டாவது, நம்ம கேட்கக்கூடிய துவாலாம் எதுக்கு? துன்யா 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 துன்யா, பரக்கத்து பரக்கத்து பரக்கத்து, இதுக்கு தான். இதாங்க நம்முடைய நிலைமை. யோசிச்சுக்க. இன்றைக்கு பாலஸ்தீனத்தில் அந்த எதிரிகள் சாட்டப்பட்டு நம்முடைய சகோதரர்கள் படுகொலை செய்யப்படுவதற்கு நானும் காரணம், நீங்களும் காரணம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். குற்றவாளிகள் யாரு? உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லீமும் குற்றவாளி.